திசையில் ஆளுகின்ற அரக்கன் நான் வந்து
இங்க இருந்து
தீவிழி தீவிழிக்கு தான் விளக்கு.
தீபலி தீவெளிக்கு
மயூஷ் அரக்கன் நான்.
நீனு நீனு
ஆண்களை கண்டால் மண்டையில் அடிப்பேன்,
சரி சரி.
பொம்பளைகளை கண்டால்
முழிக்கிரு. புடவை புடவை புடவை. ஆமா ஆமா.
கிளவிய கூட விட மாட்டேன்.
அடச்சி, நீ அந்த மாதிரி ஆளா? அவன் விராலிமலை வினோத்து போய் மாதிரியா?
அது மட்டும் இல்லை, எந்த பிள்ளை வயசுக்கு வருதோ அன்னைக்கு எனக்கு முதல் இரவு.
முத இலவா நீ அன்னைக்கே செத்து போயிருவியா?
முதல் இரவு
முதல் இரவு
சகடையில் சகடையில் கூத்தாச்சி பள்ளம் கோபுர கத்தால வளத்துல ஒரு ஒரு பிள்ளை என்னமோ வட்டை போட்டு வச்சு குளிச்சு தலைமொழிக்கு குண்டியில போட்டு
குளிச்சு தலைமுழுகி குங்குமம் போட்டு
குங்கும பொட்டு வச்சு கையில ஒரு பணியார கரண்டியை ஏந்தி எடுத்துடுறாளாம்.
பணியார கரண்டியா? ஏன் யார் உங்க ஆயா ஏன் செத்து போச்சா? பணியாரம் சொல்றதுக்கு வர்றாளா?
என்னன்னு தெரியல. அவ அழகான பொம்பளையா, பொம்பளையா
அழகான பொம்பளை. பொம்பளைன்னா உனக்கு பிடிக்கும்.
சைஸா இருக்காளாம் நல்லா. அதனால கூத்தாச்சி பள்ள கோபுர கத்தால வனத்துக்கு போறேன்.
சரி,
இப்ப போறேன் போறேன் போய் அவளை ரெண்டுல ஒண்ணு பார்க்கணும்.
சரி. அதுதான் அதுதான் ஆரஞ்சு கலர், ஆரஞ்சு கலர்.
அது அது தலையில மாட்டுக்கு பாரு,
அது சிவப்பு கலர்.
அது மாறிடுச்சு. வார வாரம் கலரு மாறுமா?
பேசாம இருக்கிறாரு, பம்ப கட்டி விடுறாதீங்க.
ஆமா,
ஊருக்கே தெரியுமா? அதுலயே முக்காடு.
Orange colour ribbon.
வரட்டும் வரட்டும். என்ன போற இடத்துல ஏண்டா நான் போற விஷயம் என்ன? என்ன எலி பிடிக்கிறேன் வந்திருக்கிறேன்.
எலி பிடிக்கிறவனா? டேய், இவனை பார்த்தா உனக்கு எலி பிடிக்கிற மாதிரி தெரியுதா?
ஐயா குஞ்சுயா, கோழி குஞ்சு.
எலி பிடிக்கிற மாதிரியே தெரியுது.
இவன்
ஏய், அவர் எலி பிடிக்கிறவரு.
போட்டாண்டா போட்டாண்டா
ஏய் என்னத்த போட்டேன்?
போட்டாண்டா
ஏய்
போட்டாண்டா போட்டாண்டா.
ஐயோ நெருப்புடா நெருங்குடா.
யாரா நீ? என்னை அடிக்க காரணம் நீயா?
ஐயா
நீ யார்? நீ வர காரணம்
ஐயா நீங்க வர்றதுக்கு முன்னாடி தான் அவன் என்ன பெரிய ஆளா அப்படின்னு கேக்குறேன். ஐயோ மாத்துக்கட்ட நீங்க என்ன மாதிரி இருக்காங்க ரெண்டு பேரும்.
ஏன்டா அத்தனை நாளா நாடகத்துக்கு வரல?
ஏன் இன்னைக்கு நாடகத்துக்கு வரமாட்டாயா? ஏன் இருக்க எலும்புயா உடஞ்சு போயிரு பத்தியா? ஏ குஞ்சு ஏ குஞ்சு ஏ குஞ்சு
ஏண்டா ஏண்டா ரெண்டு பேரும் இப்படி நசுக்கிறீங்களே, உங்க பக்கத்துல வேர்வை நான் தான் நிக்க முடியலடா.
ஆ ஆ
இல்ல
ஓம் காளி.
ஓ ஆமா,
ஐயோ தொடையில எல்லாம் வந்துச்சியா?
அண்ணே பெருங்காயமா?
ஐயா எங்க போறீங்க? ஐயா ஐயா என்ன அடி! ஐயா ஐயா என்ன அடி! கருப்புசாமி ஓட ஓட அடிக்கிறாரே. ஆ கேளு.
அடே அருக்கா,
ஏய்
பெரிய கருப்பனை அந்த
என்னடா இந்த அடி அடிக்கிற?
அடி உரிச்சு வெளுத்தெடுத்து விட்டியே.
பாரு அங்க பாரு, கையெல்லாம் பாரு. ஐயோ
பதினெட்டாம் படியில இருந்து இறங்கி வந்தவரை திருப்பி ஓட வச்சுட்டியடா.
ஐயா ஐயா என்னடா மாலைகள்லாம் அடிச்சு தொங்க விட்டுற? என்ன அடி இங்க வரைக்கும் காதுல பிச்சுக்கிட்டு.
அவங்க பேசாம இருக்கடா, புண்டாம ஏன்டா அவன் பேசாம இருக்கடா, அவன் அடிக்கிறான்டா.
ஏ நீ அடிக்கலையா அப்ப? ஏன் நீ அடிக்கலையா?
நேர வரையும் நேர வரையும்
இல்லங்க, அவங்க தான் சொல்றாங்க. இல்ல அவங்க அவங்க பேசாம இருக்க மாட்டாங்க. அவங்க அவங்க அடிச்சா
நீங்க வர்றதுக்கு முன்னாடி உங்களை என்ன என்ன சொல்றா தெரியுமா?
இல்ல ஐயா உங்களுக்கு அடிக்க முடியுமா? உங்களுக்கு பெருசு அடிக்க முடியாது.
ப்ரோ ப்ரோ இவன் வினோத் மாதிரி போல.
ப்ரோ நேக்குறோ ப்ரோ.
பேசுறா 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 பேசுறா
ஓ, யாரு நீங்க? என்னை அடிக்கிற யாரு?
பாண்டியன உன் வேட்டியை கிழிக்க விட மாட்டாரு.
யாரு யாரு யாரு?
அம்மா ஊருன்னு
ஐயா, அது வேட்டி கீழே இருக்கட்டியா? ஏய், வேட்டியை தூக்கி கட்டியாச்சு.
ஆத்தா வார ஆத்தா போட்டு அடிக்கிற
ஏன் ஓட்ட ஓட்டையா இருக்கு?
கவுசரா. அது மூணு வருஷம் பொங்கலுக்கு எடுத்தது.
ஐயோ,
நான் வேலையை போட்டுருவேன்.
டேய் டேய் யார் நீ? யார் நீ?
நீ யார்? நீ
நீ யார்? நீ கேக்குற?
நீ வேட்டிய
வேட்டி தூக்கி மேல கட்டியாச்சு, அடிக்க மாட்டீங்கன்ட்டு.
நீ யார்? நீ கேக்குற?
ஏன் சட்டி கட்டுற?
டேய், நீ யார்?
ஓய் யோ, உன்னை அப்புறம் நான் யார்? நீ கேட்காம அப்புறம் யார் கேட்கப்பா?
ஏடா நாய் யாருங்கிற?
நீ யார்?
நீ யாரா?
நீ யார்?
நீ யாரா?
ஏய், அவர் தெரியல, அவர் தெரியல, அவர் தான் அழகரண்ணே.
முத்து கிருஷ்ணனா? ஓய், இல்ல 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 தெரியும் உங்களை பத்தி.
ஐயா பக்கத்துல கிட்ட வராத,
நீங்க வாடா வாடா
போடா போடா. யார் வரானே? யாரா வரானே?
இன்னைக்கு நாடகத்துக்கு வேணாம்டா.
உங்களை வாடா மட்டுமா தானே.
சரி, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலாம் வரலடா.
சரி வேணாம்.
இத்தனை நாள் ஏன்டா நாடகத்துக்கு வரல?
அண்ணே அண்ணே அண்ணே, இங்கே அழுக வேணாம், உள்ள போய் அழுதுட்டு வாண்ணே.
ஓ, இத்தனை நாள் ஏன் நாடகத்துக்கு வரல?
அண்ணே அண்ணே அண்ணே, அந்த மீசை எடுத்துச்சு பாருண்ணே.
ஆமா ஆமா.
போன வரைக்கும் நல்லது. கடவுளை கும்பிட்டோம்.
சரி, நீங்க யார்? எதற்காக வந்தீங்க?
அழகுமலை பெரிய நான் அழகுமலை பெரிய கருப்பன்.
நான் தான் மகிழ்ச்சி அரக்கன் பெரிய கருப்பசுவாமி. எதற்கு என்னை வழிமறித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? நான் கூத்தாச்சி கொல்ல கோபுர குளத்தால செல்கிறேன். அங்கே ஒரு ஒரு பிள்ளை வந்து பணியார கரண்டி வச்சு நிக்கிற பொம்பளையா
நீ என்ன போற?
அது கூட காவலுக்கு பணியாரம் போடு.
கற்பை சூறையாட வேண்டும்.
அண்ணே பணியாரம் எவ்வளோண்ணே?
டேய், எங்க இடத்துல நீ அடிய போகிறாய். உனக்கு அழிவு காலம் நேர்ந்து விட்டது.
யார்? எதற்காக?
தாயே, அதை சீக்கிரமாக ஓடிவிடும் தாயே.
பாரத்.
நடக்கட்டும் போ. அதுதான் நீ வச்சிருக்க பிரியா இல்ல?
ஆனா மருங்களுக்கு வேற போகணும்டா. பாய்ப்பாடு பாய்ப்பாடு பாய்ப்பாடு.
அண்ணே அண்ணே, அது என்னன்னு இது? அது என்னன்னு இது? கையில வச்சிருக்கிறது என்ன இது?
இது பிரி,
அது யாரோட பெரியனே?
அது சாமியோட பிரி.
அவர் கேளு.
சாமி ஊம் பிரி தானே? ஆஹா ஆஹா ஓ
ஆஹா
ஓ,
ஆஹா, அட
ஆஹா,
என்னடாச்சு?
சிட்டுடா சிட்டுடா சிட்டுடா. இங்க வர்றா.
ஓ,
இந்த பிள்ளைக்கு பாடுற முன்னால,
முன்னால
இந்த பிள்ளைக்கு பாடுற முன்னால புறம் தொங்குது.
என்னடா
இங்க வர்ற தங்க காசா தொங்குதுடா.
கழட்டிடா போ.
என்னடா சொன்ன சித்து?
ஓத்தைய
டேய்,
டேய் டேய் தாயே, யாரு?
தாயி, ஓ தாயி.
ஓ my God.
யாரு யார்?
டேய் அரக்கா, என்னை பார்த்தால் பெண் போன்றுள்ளது உனக்கு? நீ அழிய போகிறாயடா. எம்பெருமான் ஈசனிடம் சாகாவரம் பெற்றோம் என்ற ஆணவத்திலும் அகம்பாவத்திலும் ஆடிக்கொண்டிருக்கின்றாயோ? அறுபது வயது முதிர்ந்த ஆணிற்கும் ஐம்பத்தாறு வயது முதிர்ந்த பெண்ணிற்கும் ஒரே பிரசவத்தில் ஏழு பெண் குழந்தைகளாக பிறந்து ஏழு பெண் குழந்தைகள் ஒரு சக்தியாக உருமாறி அந்த ஒரு சக்தியாகப்பட்டவள் அழித்தால் மட்டுமே மரணம் நிகழும் என்ற வரத்தை பெற்றாயோ? அதையும் மறந்தாயோ நீ?
அப்போ உன் கையில தான் எனக்கு அழிவு. ஒரு பொம்பளை கையில எனக்கு சாவு.
கடைசி முறையாக உன்னை எச்சரிக்கின்றேன்.
பொம்பளை
முடிந்தால் என்னுடன் போரிட்டு வென்றுவிட்டு ஓடிவிடு. இல்லை எனில் எனது சூலாயத்திற்கு மாய்ந்து இரையாகிவிடு.
நான் சொல்வதற்கு எனக்கு சாவே கிடையாது. ஒழுங்கா நான் காத்தாடி பங்காளாக்கு வா, எனக்கு முத்தத்தை கொடு, உனக்கு நான் உனக்கு நான் மொத்தமும் தருவேன்.
ஆரம்பிச்சிரு. அதுக்கு ஆரம்பிச்சு.
என்னத்த என்னத்த மொத்தமா என்ன தருவ? என்ன
பொன்பொருள்.
நடக்கட்டும் போர்,
இது என்ன? இது என்ன உனக்கு தங்க காசு?
ஐயா
எங்க உனக்கு தங்கத்துல சட்டி செஞ்சு மாட்டுறேன்.
சீ, அதுலயும் கூட வா.
அது மட்டும் இல்ல, உன் குண்டிய சுத்தி வெறும் தங்க காசு. அடிக்கடி ஆள பணியார வண்டியை தூக்குற.
உன் மூஞ்சில பணியார மாதிரி தெரியுது.
காதல் வந்துருச்சுடா
யாருக்கு? யாரு மேலனே?
எனக்கு காதல்.
காதுல வந்துருச்சா? அண்ணே காதுல வந்துச்சா? தொடச்சுக்க தொடச்சுக்க.
கருப்பு கரைச்சால கட்டி கரையோரம் போற கொட்டி கரும்பாகி ரொம்ப கண்ணா விட்டுடுமா, கண்ணால பார்த்தா மனசு கட்டிடுமா, அடிமேல் அடிமேல் தான்
என்னடா வெக்கம்? அதுக்கு வெக்கமா? இங்க முண்டை இங்கெல்லாம் ஒண்ணுமே இல்லையே.
ஏய் அதுக்கே அங்க பிடிக்கிற இருக்கா உனக்கு?
அப்ப அப்ப பார்த்தா தான் தொப்புள்ள புரு புரு புருங்குது. சரி, மரியாதை சொல்றது கேள், வா எனக்கு முத்தத்தை கொடு, நான் உன்னை சொல்றது கேள். உன்னைய கா நீ டேங்கிற. சரி வா, நீ ஒத்து வர மாட்டேன், யுத்தத்துக்கு வா, உன்னை வலுப்புரி கட்டாயம் உன்னை கற்பழிக்கிறேன், வா.
நடக்கட்டும் போர்.
ஏன் அங்கே போய் நிக்கிற? சுத்திக்கிட்டு வா.
நீ தாண்டா அங்க போய் நிக்கிற, போ இங்க வாடா.
இங்கே தான் போறேன். சரி வா போ, லங்கட்ட போ.
சாந்த நல்ல சமயபுரம் தாயே சமயபுரம் சாதித்தது கண்ணபுரம் தாயே கண்ணபுரம். தாயே தாங்கள் சொன்ன பிரகாரம் அந்த மகிஷாசனை அழித்து விட்டோம் தாகி. நான் எங்கு செல்ல வேண்டும்? தம்பி சின்ன கருப்பன் எங்கு செல்ல வேண்டும் தாகி?
மகனே பெரிய கருப்பு, நீங்கள் அழகர்மலை சென்று வாருங்கள்.
அம்மா அப்படியா கட்டும் தாகி,
மகனே சின்ன கருப்பு, நீங்கள் கொல்லிமலை சென்று வாருங்கள்.
அப்படியா கட்டும் தாகி.
அப்படியே ஆகட்டும்.
தாயி தங்களுக்கு மூன்று வரங்கள் வேண்டும் தாகி.
கூறுங்கள் மகனே.
தாலிபுரம் கேட்பவர்கள் என்ன தாயாரே நீங்கள் தாலிபுரம் கொடுக்க வேணும் தங்க தாயாரே. குழந்தை கேட்பவர்கள் என்ன தாயாரே நீங்கள் குழந்தை கொடுக்க வேணும் தங்க தாயாரே. கலிசலம் கேட்பவர்கள் என்ன தாயாரே நீங்கள் கலிசலம் கொடுக்க வேணும் தங்க தாயாரே. தாகி அப்படியே கட்டம் தாகி. மாறி என்றால் மழை, அதற்கிணங்க மாதம் ஒரு மும்மாரியும் வருடம் ஒரு பன்மாரியும் பொழிந்து இந்த நாட்டு மக்களையும் ஊர் மக்களையும் நல்லா சுடன் வாழ்ந்து வர வேண்டும் தமகே.
அப்படியே ஆகட்டும், சென்று வாருங்கள்.
அகட்டும் தாகி. இங்கு சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வசந்தா ஆடியோ ஆடியோ அண்ணன் அவர்களுக்கு எங்களது சார்பாகவும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி. வணக்கம் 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 வணக்கம். எம்எஸ்கே எம்எஸ்கே வீடியோ வீடியோ மற்றும் Manapparai Kummiyadi bros YouTube channel சார்பாக மனமார்ந்த நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம். அன்பென்ன மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையென்னும் நெய்யை ஊட்டி வைத்தேன்.
அன்பன் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையென்னும் நெய்யை ஊட்டி வைத்தேன்.
என் மனம் உருகிறதே பாடி வந்தேன், ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். சரணம். உங்களை எங்களுக்கு உரிமை செய்து இன்னைக்கு இன்னைக்கு நாடகம் இல்ல இல்ல இன்னைக்கு நடத்தினவங்க யார்? மூக்கையா குருசாமி சாமி ராசாமணி குடும்பத்தார்கள் சொரியப்பட்டி அத்தனை அத்தனை உள்ளங்களுக்கும் எங்களது சார்பாகவும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி. நன்றி வணக்கம் வணக்கம். அவர்கள் குடும்பம் பட்டி பெருகி பால்பான பொங்கி எங்கு சென்றாலும் தங்கமுகமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்து விடுகிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம்.